உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பிரதான பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்படுபவர்களின் பெயர் விவரங்களை ஒரு வார காலத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான தேர்தல் கடந்த வாரம் நடைபெற்று தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில்
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதியில் இருந்து ஆரம்பமாகும். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் அந்த அதிகார சபைகளின் மேயர், துணை மேயர், தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகிய பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்களை இன்றிலிருந்து ஒரு வார காலத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் கன்னிக் கூட்டம் எதிர்வரும் மாதம் இரண்டாம் திகதிக்கு கூடுவதற்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை கோட்டா மட்டத்தில் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மை இல்லாத விடத்து எதிர்வரும் மாதம் இரண்டாம் திகதி சபை கூடும் போது வாக்கெடுப்பு நடைபெறும். இதேவேளை ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஆளும் தரப்பினை காட்டிலும் எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்டுள்ள உறுப்புரிமையின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.